குருவர்களுக்கு நேராக கோடுகள் இருந்தால் குரு பவராக இருக்குன்னு அர்த்தம். சூரியனுக்கு நேராவோ சனிக்கு நேராவோ புதனுக்கு நேராவோ கோடு இருந்தால் அந்த கிரகங்கள் பவரா, அந்த அந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் பவரா இருக்குன்னு அர்த்தம். அப்ப பவராச்சுன்னா, அதிகாரமாச்சுன்னா அது நன்மையையும் தீமையையும் செய்யும். உங்களுடைய அடையாளங்களை அது நிரூபிக்கும். தார ரேகைன்னு சொல்லுவாங்க, அது தாரத்தை குறிப்பிடுறது இல்லை. இந்த இடத்துல ஒரு ரேகை போகும், அதுதான் வந்து ரொம்ப டீப்பான லவ்வை குறிப்பிடக்கூடிய ரேகை. இது நிறைய பேருக்கு இருக்காது. ஒரு ஆயிரம் பேத்துக்கு ஒரு இடத்துக்கு ஒருத்தருக்கு தான் அந்த ரேகை. எந்த ரேகையை பார்த்தாலும் அந்த ரேகை உங்களுக்கு பஞ்சாயத்து வைக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்குங்க. அதை விட முக்கியமா Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. கடந்த வீடியோல கைரேகை பற்றி அடிப்படையான சில விஷயங்கள் பார்த்துட்டு அதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் அது அதனுடைய தொடர்ச்சியாக நிறைய தகவல்களை பார்க்கலாம். அப்போ நம்ம திருப்பி நான் வந்து உங்களுக்கு புரியறதுக்காக திருப்பி நான் அதுலேருந்தே ஆரம்பிச்சிடுறேன். இந்த விரல் சுக்கிரன், இந்த விரல் குரு, இந்த விரல் சனி, இந்த விரல் சூரியன், இந்த விரல் புதன். இதற்கு நேராக கீழே இருக்கக்கூடிய மேடுகள் எல்லாம் அந்த மேடுகள்னு வச்சுக்க வேண்டியதான். ஒருவேளை இந்த சுக்கிர விரலுக்கு நேராக கோடுகள் வந்தால் சுக்கிரன் உங்க ஜாதகத்துல பவரா இருக்குன்னு அர்த்தம். குரு விரலுக்கு நேராக கோடுகள் இருந்தால் குரு பவரா இருக்குன்னு அர்த்தம். சூரியனுக்கு நேராவோ சனிக்கு நேராவோ புதனுக்கு நேராவோ கோடு இருந்தால் அந்த கிரகங்கள் பவரா, அந்த அந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் பவரா இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஒரு கோடு வந்துச்சுன்னா பவரா இருந்துச்சுன்னா அந்த கிரகம் வேலை பார்க்க போகுது. எப்படி வேலை பார்க்கும்? நம்ம ராஜநாடியினுடைய அதிகார விதிப்படி ஒரு கிரகம் பவராச்சுன்னா அதிகாரமாச்சுன்னா அது நன்மையையும் தீமையையும் செய்யும். உங்களுடைய அடையாளங்களை அது நிரூபிக்கும். அவ்வளவுதான். உதாரணத்துக்கு இந்த இந்த கை இந்த விரலை திருப்புங்க. இந்த கட்டை ஏதாச்சும் ஒரு ஒரு மனிதனுடைய கையை உள்ளங்கையை பாருங்க. இந்த ரேகை இருக்கு இல்லைங்களா, இது ஆயில் ரேகைன்னு சொல்றாங்க. ஆயில் ரேகை அப்படிங்கிற வார்த்தை தவறாக இருக்கலாம், வாழ்க்கை ரேகைன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்களேன். இந்த ரேகை அனைவருக்கும் இருக்கும். ஒருவேளை இந்த ரேகை பாதியிலிருந்து ஆரம்பிச்சிருக்கலாம், நிறைய பேருக்கு பாதி தான் வந்திருக்கலாம். இந்த ரேகை அதாவது வந்து இந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையிலிருந்து கிளம்பி மணிக்கொட்டை நோக்கி இந்த இதுக்கு பக்கத்துல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ரேகை, இந்த ரேகை தான் ஆழமா இருக்கும் எல்லாத்துக்கும். நீங்க எல்லா கையும் வாங்கி பார்த்தீங்கன்னா இந்த ரேகை இருக்கும், இந்த ரேகை இருக்கணும். ஒருவேளை இந்த ரேகை அங்க ஆரம்பிச்சு எந்த கட்டும் இல்லாமல் மணிக்கட்டு வரைக்கும் வரணும். ஒருவேளை அந்த ரேகை எங்கேயாச்சும் கட்டாயிருந்துச்சுன்னா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை இல்லாம போயிருது, பிரச்சனை ஆயிருது. நிறைய டிவோர்ஸிக்கு, நிறைய குடும்பம் குழந்தை இல்லாதவங்களுக்கு, நிறைய குடும்பம் இல்லாதவங்களுக்கு, முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் அவங்களுக்கு யாரை கையை வாங்கி பார்த்தாலும் இந்த ரேகை கட்டாயிருக்கும். நிறைய பேத்துக்கு பாதியிலே கட்டாயிருக்கும், பாதி தான் வந்திருக்கும். அவங்களுக்கு குழந்தையே பிறக்காம நிறைய பேரை பார்க்குறோம். சிம்பிள். இதை நீங்க ஜாதகத்தை பார்க்க தேவையில்ல. செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், எந்த தோஷம் என்னத்தை வேணாலும் சொல்லட்டுங்க ஜோசிக்காரர். உங்களுக்கு அந்த திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குதுன்னு சொல்லட்டுங்க. நீங்க கையை வாங்கி பாருங்க, இந்த ரேகை கட்டாயிருச்சுன்னா குடும்ப வாழ்க்கை பிரச்சனை. அப்போ ஒரு ஜாதகத்தை ஒரு கைரேகையில முக்கியமாக இருக்க வேண்டிய ரேகை இந்த ரேகை. அப்புறம் இந்த ரேகை இருதய ரேகைன்னு சொல்றாங்க. இருதய ரேகைனா உங்களுடைய ஆட்டிடியூட், மனோதிடத்தை கூறுவது. இது வந்து புத்தி ரேகை, இங்கிருந்து ஆரம்பிச்சு கீழே இறங்கும், அது வந்து புத்தி ரேகை. இது வந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் சாதுரியத்தையும் சொல்வது. இந்த ரேகை விதி ரேகை, உங்களுடைய ஜீவன விஷயங்களை கூறுவது. இந்த நாலு ரேகையும் ஒரு ஜாதகருக்கு இருக்கணும். இந்த ஆயுள் ரேகையும் ஹிருதய ரேகையும் புத்தி ரேகையும் ஒரு ஜாதகருக்கு நார்மலா அழகா பல்ல ரொம்ப பள்ளமா இல்லாம ரொம்ப இல்லாம இருக்காம நைஸா ஒரு ஒரு நைஸா ஒரு அழகா ஆர்ட் போட்ட மாதிரி இந்த நாலு மூணு ரேகை இருக்கணும். விதி ரேகை நிறைய பேத்துக்கு இருக்கும். நிறைய பேருக்கு இங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் நடுவுல கோடு போட்ட மாதிரி இருக்கும்.
இந்த விதி ரேகை பாதி பேத்துக்கு இந்த இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்கும், சிலருக்கு இங்க இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கும். அது வந்து அந்தந்த வயதுகளில் கஷ்டப்படுறது, முன்னேறது, இது மாதிரி விஷயங்களை சொல்லலாம். அப்ப இந்த ரேகைகள் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய கிரகங்கள் எங்கே இருக்கிறதுன்றதை இண்டிகேட் பண்ணுது. அப்ப அந்த இடத்துல கிரகங்கள் இருந்தால் வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த ரேகை, இந்த விரல் சுக்கிர விரல், இந்த சுக்கிர விரலுக்கு கீழே எந்த ரேகை இருந்தாலும் அல்லது இருக்க வேண்டிய ரேகை இல்லாமல் போனாலும் சுக்கிரன் பிரச்சனை. இந்த ரேகை குரு ரேகை, இந்த ரேகைக்கு கீழே இந்த இடத்துல ஒரு சின்ன கோடுகளோ ஏதோ வச்சிருந்தா, சின்ன சின்ன நைஸா ஒரு கோடு இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆழமாவோ வெட்டுப்பட்டோ துண்டுபட்டோ கோடுகள் தெரிந்தால் அந்த குரு பிரச்சனை. குரு பிரச்சனை என்ன ஆகும்? அசிங்கப்படுவீங்க, எங்கேயாச்சும் போய் அவமானப்பட்டு சிக்கிக்குவீங்க, குழந்தை பிறக்கல தாமதமாகும், நிறைய மிஸ்கேரேஜ் ஆகும். இது வந்து சனி விரல். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய கோடுகள் ரொம்ப அடிபட்டு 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 வந்துச்சுன்னா வாழ்க்கை துன்பப்பட்டு துன்பப்பட்டு மேலே வரும். சிலருக்கு மணிக்கட்டுல இருந்தே ஆரம்பிச்சு நேராக கோடு இருக்காங்க, பிறக்கிறப்ப இருந்து நல்லா இருப்பான், சாகுற வரைக்கும் நல்லா இருப்பான், இடையில இடையில பிரச்சனையை சந்திப்பான். இந்த கோடுகள் நிறைய பேருக்கு இருக்காது. இல்லாத போறது கூட பிரச்சனை இல்லை. பா பல பல பாதி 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 பாதியா கட்டாய் கட்டாய் வர்றது பிரச்சனை. இந்த ரேகை சூரிய ரேகை, இதுல இருந்தா ஆளுமையா இருப்பாங்க. இந்த ரேகை புதன் ரேகை, இது இருந்தா எல்லாத்துலயும் சாதுரியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் கல்விமான்களாகவும் மருத்துவர்களாகவும் மிகப்பெரிய உயரிய கல்விகள் படிக்கிறவங்களாகவும் இருக்கிறாங்க. இதுல தார ரேகைன்னு சொல்லுவாங்க, அது தாரத்தை குறிப்பிடுறது இல்லை. இந்த இடத்துல ஒரு ரேகை போகும், அதுதான் வந்து ரொம்ப டீப்பான லவ்வை குறிப்பிடக்கூடிய ரேகை. இது நிறைய பேருக்கு இருக்காது, ஒரு ஆயிரம் பேத்துக்கு ஒரு இடத்துக்கு ஒருத்தருக்கு தான் அந்த ரேகை இருக்கும். இந்த ரேகைகள்ல ஏதாச்சும் மார்க் தென்பட்டாலும் இந்த ரேகை அப்படியே நேராக போச்சுன்னா அழகா இருக்கும். அதுல ஒரு சின்ன தீவு மாதிரி இப்படி ரெண்டா இப்படி நேராக வந்த ரேகை அப்படியே ரெண்டா பார்ட் மாதிரி பிரிச்சு நடுவில் ஒரு முட்டையை கொடுத்துட்டு அதுக்கு லென்ஸ் வச்சு பார்த்தா சின்ன புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா தீவு தீவா சங்கிலி சங்கிலியா இருக்கும். இந்த மாதிரி ரேகைகள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த எந்த ரேகையோ அந்த ரேகையினுடைய சப்ஜெக்ட்ல பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி கட்டு, இன்ட்டு, உடுக்கை ரேகை, மச்ச ரேகைலாம் யோகமானதுன்னு சொல்றாங்க. அப்படி எந்த யோகமும் கிடையாது. நார்மலான ரேகை தவிர இந்த கட்ட இந்த கைக்குள்ள வேற எந்த ஒரு புதிய குறியீடுகள் நீங்கள் பார்த்தாலும் ஏன் அதை சொல்றாங்கன்னா அந்த ரேகைலாம் யூனிக்னஸா இருக்கிறதுனால அது அதிர்ஷ்ட ரேகைகள்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு நோய்கள் யூனிக்காக தானே வருது, எல்லாருக்குமா பிரச்சனை வருது, எவனுக்காச்சும் ஒருத்தன் தான் பெரிய நோய் வருது. அப்ப இந்த இந்த ரேகைகள் ஒருவேளை அந்த நோய்களை கூட குறிப்பிடலான்றதுனால இந்த கைக்கு கைக்குள்ள இந்த இன்ட்டு, உடுக்க, ஈட்டி, திரிசூலம், அது மாதிரி உடுக்கை, டம்பார் டம்பர ரேகை, இந்த மாதிரி நிறைய ரேகைகள் இருக்குது. இது மாதிரி எந்த ரேகையை பார்த்தாலும் அந்த ரேகை உங்களுக்கு பஞ்சாயத்து வைக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்குங்க. அதை விட முக்கியமா இந்த கைக்குள்ள எங்கேயுமே புதுசா மச்சம் உருவானாலோ அல்லது ஆல்ரெடி மச்சம் இருந்தாலோ அந்த ரேகை உங்களை ரொம்பவே கண்டம் பண்ண போகுதுன்னு அர்த்தம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது வந்து வாழ்க்கை ரேகைன்னு சொல்றோம் இல்லைங்களா, ஆயில் ரேகையை, இதுல வந்து ஒரு புள்ளி வச்சிருக்கும் கரெக்டா. அவனுடைய குடும்ப வாழ்க்கை பா ஆரம்பத்தில் சூப்பராக இருக்கும். அந்த புள்ளி உற்பத்தி ஆனதுக்கப்புறம் நிறைய பேருக்கு கரும்புள்ளி எப்பயுமே இருக்காது. சிலருக்கு சின்ன வயசுல இருந்து இருக்கும், சிலருக்கு பதினஞ்சு வயசுல வரும், சிலருக்கு முப்பத்தஞ்சு வயசுல வரும். அந்த கரும்புள்ளி தோன்றக்கூடிய காலத்துல அந்த பிரச்சனை வரப்போகுது. சிலருக்கு சின்ன வயசுல இருந்தா அவனுக்கு சின்ன வயசுல இருந்து அந்த பிரச்சனை இருக்கும்னு அர்த்தம். அந்த கரும்புள்ளிகள் தோன்றும் பொழுது அது எந்த பகுதியில தோன்றுதோ, இப்ப சந்திர சந்திரமேட்ல கரும்புள்ளி தோன்றுறது, செவ்வாய்மேட்ல கரும்புள்ளி தோன்றுதுன்னா சந்திரமேட்டில் தோன்றுச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு பிரச்சனை வரலாம். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வீடு சம்பந்தமான பிரச்சனையில மாட்டிக்கலாம், வெளிநாடு போறதுல சில சிக்கல் வரலாம். நிறைய நேரத்துல பாசிட்டிவையும் செய்யுது, நெகட்டிவையும் செய்யுது. நிறைய பாசிட்டிவ் செய்யறத விட நெகட்டிவ் அதிகமாக செய்யுதுன்றதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். செவ்வாய் மேட்டில் கரும்புள்ளிகள் பார்த்தா கடன்லையோ உடல்நல கோளாறுகளையோ ஏதாச்சும் பெரிய ஆப்ரேஷன்லையோ மாட்டிக்க போறீங்கன்னு அர்த்தம்.
புதன் மேட்டில் கரும்புள்ளிகள் இருந்தால் ஏதோ ஒரு காதல் விவகாரத்தில் சிக்கிக்க போறீங்கன்னு அர்த்தம். படிப்பு பாதியிலே தடைபட போகுதுன்னு அர்த்தம். சூரிய விரலில் இந்த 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 சூரிய விரலில் கரும்புள்ளிகள் பார்த்தால் தந்தையுடைய உயிருக்கு ஆபத்து வரலாம் அப்படின்னு அர்த்தம். இந்த சனி விரலில் கரும்புள்ளிகள் பார்த்தால் ஏதோ ஒரு மனக்குழப்பம், மனப்புரள்வு, குடும்பத்துக்குள்ள பில்லி சூனியம் வச்சுட்ட மாதிரி ஒரு பயம் வருதுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பயம், ஏதோ வாழ்க்கை புரட்டி போட போகுதுன்னு அர்த்தம். இந்த விரலில் கரும்புள்ளிகள் இருந்தால் குழந்தை பிறப்பு பிரச்சனை, அவமானங்களை ஏற்படுத்தும். இந்த விரலில் கரும்புள்ளிகள் இருந்தால் சந்ததி விருத்திகள் மற்றும் குடும்ப ஒற்றுமைகள் சரி இருக்கிறது இல்லை. இதுபோல எந்தெந்த விரல்களில் என்னென்ன குறியீடுகள் இருக்கும், என்னென்ன புள்ளிகள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் நடக்கும், எந்த புள்ளி எங்கே இருந்தால் எந்த வயசுல இந்த பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு இன்னும் நிறைய தகவல்கள் இந்த கைரேகைகள் இருக்குது. இந்த கைரேகையை நீங்கள் வந்து பேசிக்காக நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வீடியோ, இதுக்கு முன்னால் போட்ட வீடியோ, இந்த வீடியோவும் ரெண்டு தடவை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக சில விஷயங்கள் புரியும். இந்த ரேகைகள் எங்கேருந்து ஆரம்பிக்கும், எங்கேருந்து முடியும், இந்த ஒவ்வொரு விரல்களும் எதை எதை குறிப்பிடுகிறது, அந்த குறிப்பிடக்கூடிய கிரகத்துக்கான காரகம் என்ன, இந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜோதிடத்தை விட ஜோதிடம் பத்து நாள் படிக்கலாம்னா இது ஒரு நாள்லேயே படிச்சிடலான்ற அளவுக்கு எளிமையான ஒரு துறை இந்த கைரேகை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் கூடிய கைரேகையை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த புதுசாக மச்சங்கள் ஏற்பட்டுச்சுன்னா என்ன மாதிரி மாற்றங்கள் வரப்போகுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிறது இன்னுமே ரொம்ப ஆழமாக பார்க்கலாம். இன்னொரு தகவல், நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையும் பார்க்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. இரண்டு பேருக்கும் இரண்டு கைகளையும் பார்க்க வேண்டும். நிறைய பேருக்கு வலது கையில கிடைக்காத தகவல்கள் இடது கையில கிடைக்குது. சில பெண்களுக்கு இடது கையில கிடைக்காத பல தகவல்கள் வலது கையில கிடைக்கிறதுனால மேக்சிமம் ரெண்டு கையையும் ரெண்டு பேருக்கும் பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்ம இன்னும் நிறைய தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்கள் பேசுவோம். நன்றி, வணக்கம்.